Praise the Lord. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பலவீனரை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனை போலானேன், எப்படியாயினும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமுமானேன் என்று பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பவுலாகிய சவுல் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக அவன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல. அவன் எபிரேயனாயிருந்தான், பரிசேயனாயிருந்தான், ரோம சாம்ராஜ்யத்தின் அதிகாரத்தையும் உரிமையையும் பெற்றவனாயிருந்தான். கமாலியேலின் பாதப்படியில உட்கார்ந்து கற்று தேர்ந்தவனாக இருந்தான். சனகெரிம் சங்கத்தை சார்ந்தவனாக இருந்தான். அது மாத்திரமல்ல, பெரிய திறமைசாலியாகவும் தைரியசாலியாகவும் இருந்தான். பிரியமானவர்களே, இத்தனை மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொண்டிருந்த சவுலானவன் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிற்பாடோ பவுலாக மாற்றப்பட்டு தனக்கு லாபமாயிருந்த இத்தனை மேன்மையான உயர்வான காரியங்களை எல்லாம் குப்பையாக எண்ணி தூக்கி எறிந்த ஒரு அருமையான தேவ மனுஷன். அந்த பவுல் தான் சொல்லுகிறார், எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், எல்லாவற்றிலேயும் எல்லா இடங்களிலேயும் பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் நான் கற்றுக்கொண்டேன், ஆண்டவர் எனக்கு போதித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். பவுலுக்கு போதித்த அதே ஆண்டவர் தான் இன்றைக்கு நமக்கும் போதித்து கொண்டிருக்கிறார். ஆனா நம்மில எத்தனை பேர் கர்த்தருடைய போதனைக்கு செவி கொடுத்து அவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாக நாம் காணப்படுகிறோம்? ஆத்தும ரட்சிப்பை விரும்பினோமே ஆனால், தேவ ராஜ்யம் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பதில் துடிப்புள்ளவர்களாய் இருப்போமே ஆனால், கட்டாயம் ஒரு எளிமையான மனிதனை பார்க்கும் பொழுது அவனை போல நம்மையும் தாழ்த்தி அந்த மனிதனுக்கு பக்கத்துல உட்கார்ந்து தட்டி கொடுத்து இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை வெளிப்படுத்தி ரட்சிப்புக்கு நேராய் வழி நடத்துவோம். இதுதான் கிறிஸ்துவினுடைய அன்பு. பிரியமானவர்களே, என்னுடைய அனுபவத்திலிருந்து ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் நகை போடுறவ தான், இப்பயும் நகை போடுறவ தான். ஆனா நகையின் மேல எனக்கு நாட்டம் கிடையாது. சும்மா பொட்டு போல அப்படி இருக்கிற இடம் தெரியாம சின்னதா போட்டுக்கிருவேன். கல்யாணம் ஆன புதுசுல, எப்பயுமே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் நகை காதுல கழுத்துல எல்லாம் மாட்டிக்கிட்டு தான் இருப்போம். அப்போ கல்யாணம் ஆன புதுசுல கொஞ்சம் நகையெல்லாம் நல்லா போட்டிருந்தேன். அப்பொழுது நானும் என் கணவரும் இணைந்து ஊழியத்துக்கு போகும்போது ஜனங்களை பார்த்து, இயேசு உன்னை நேசிக்கிறாரு, இயேசு இப்படியெல்லாம் அற்புதம் செய்யறாரு, ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சுவிசேஷத்தை சொல்லும் போது அந்த ஆத்துமா சொல்லுச்சு, உங்களுக்கு என்னம்மா கவலை, எங்களுக்கு வயிற்று பசியை தீர்த்துக்கிறதுக்கே வழி இல்லை, எங்க பிள்ளைங்களை படிக்க வைக்க வழி இல்லை. இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு சொல்றீங்களே, அவர் எங்களை நேசித்தா நாங்க இப்படியெல்லாம் இருப்போமா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு இருதயத்துல குத்துண்டவளாய் ஆனேன் பிரியமானவர்களே. ஆண்டவர் என்னை யோசிக்க செய்தார். அப்ப நான் நினைச்சேன், என் காதுல கழுத்துல கிடக்குற இதெல்லாம் சும்மா தானே கிடக்கு, இதனால என்ன பிரயோஜனம்? வயிற்று பசியை தீர்த்துக்கிறதுக்கு கூட வழி இல்லாத இந்த ஜனங்களுக்கு இந்த நகையெல்லாம் உதவுமே அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னாய் கழட்டி மக்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தேன். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இது ஆவியானவர் கொடுக்கிற பாரம் பிரியமானவர்களே. மனுஷங்க நம்ம பொல்லாத குணம் உள்ளவங்க. பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்தினால் ஒழிய இப்படிப்பட்ட உதவிகளை செய்ய முடியாது. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். நான் சிறுகணும், அவர் பெருகணும். கொஞ்ச நாள் ஆச்சு, எல்லாவற்றையும் கழட்டி கழட்டி மக்களுக்கு உதவி செஞ்சு எல்லாம் போயிருச்சு. எல்லாவற்றிற்கும் எல்லாமுமானேன். மனிதர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றபடி நம்மை நாம் மாற்றிக்கொண்டோமே ஆனால் அதுதான் சுவிசேஷமாய் அமைகிறது. அதுதான் ஒரு மனுஷனுடைய ரட்சிப்பின் வழியாய் அமைகிறது பிரியமானவர்களே. அப்படியே எல்லாம் போயிருச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு சுவிசேஷத்தை மறுபடியும் அறிவிக்க வேற ஒரு இடத்துக்கு போகும் பொழுது அங்க ஒரு ஆத்மா சொல்லுது, எனக்கு சர்ச்சுக்கு வரணும்னு ஆசைதான், ஆனா வந்தா உங்களை போலவே மாத்திருவீங்க, காதுல ஒண்ணும் இல்ல கழுத்துல ஒண்ணும் இல்ல, உங்களை போலவே மாத்திருவீங்க அப்படின்னு ஒரு ஆத்மா புதுசா வேற விதமா ஒண்ணு சொல்லுது பாருங்க. அப்போ அதை வந்து அப்படியே ஒரு ஆன்ட்டி கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அந்த ஆன்ட்டி சொன்னாங்க, உனக்கு சின்னதா ஒரு கம்மல் வாங்கி தரேன், என்னுடைய அனுமதி இல்லாம நீ அதை காதுல இருந்து கழட்டி எந்த ஆத்துமா கஷ்டப்பட்டாலும் நீ கழட்டி உதவி செய்யவே கூடாது, அது நான் உனக்கு கொடுக்குற அன்பளிப்பு அப்படின்னு ஒரு சின்ன குட்டி கம்மல் வாங்கி கொடுத்தாங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ பாருங்க, சூழ்நிலைக்கு ஏற்றபடி ஜனங்களுடைய நிலைமைக்கு ஏற்றபடி நம்மை மாற்றிக்கொண்டு அவர்களைப் போலவே நாமும் மாறினோமே ஆனால் அந்த ஆத்மாவை நாம் பரலோகத்திற்கு நேராக வழி நடத்த முடியும் பிரியமானவர்களே. பவுலை போல நாமும் கூட நம்மை முழுவதும் ஒப்பு கொடுத்த லாபமானதை எல்லாம் நஷ்டமா எண்ணி தூக்கி எறிவோம், வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். அப்பொழுது கர்த்தர் நமக்கு அநேக விதமான ஆலோசனைகளையும் ஞானத்தையும் கொடுத்து ஆசீர்வாதங்களை கொடுத்து அவர் நம்மை வழி நடத்துவார். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.